Hello my dear families, welcome to my channel. வாங்க இன்றைக்கி இட்லி அண்டு மட்டன் குழம்பு செய்யலாம் வாங்க. மட்டன் குழம்பு வித்தியாசமான ஸ்டைலில் செய்ய போகிறோம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறோம் விட்டுக்கலாம். ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. பட் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சோம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அண்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வரமிளகாய் பதிலாக பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். அண்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. நல்லா வதங்கட்டும் பொன்னிறமாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடுங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அண்டு குட்டி தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்திட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். இந்த பக்கம் தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். அண்டு என்னென்ன மசாலாஸ் ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மல்லித்தூளுங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் போடலாம். நீங்கள் நிறையா ஸ்டைலில் வச்சுருப்பீங்க, இந்த ஸ்டைலில் ஒரு வாட்டி வச்சு பாருங்கள், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிட்டோமா. அண்டு ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டு ஸ்பூனுங்க மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். அண்டு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மட்டன் மசாலா அண்ட் ஒரு முக்கால் ஸ்பூன் பக்கமாக கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. அதில் வந்து நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணி நல்லா ஆயிலில் வதக்கி விட்டுடலாங்க. அண்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் இதில் ஆட் பண்ணிடலாம். பாத்திரத்துலேயே கூட வைக்கலாங்க, பட் ரொம்ப லேட்டாக வேகிறதுக்கு. ஸோ நீங்கள் குக்கரில் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு ஆயிரும் மட்டனு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸுங்க சிம்லேயே வச்சு நல்லா வதங்கி வரட்டும் கறி. அண்டு ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாம்.
ஒரு பிஞ்சு கசகசா, கொஞ்சமாக சோம்பு, இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். அதை வந்து இதோட ஆட் பண்ணிடலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டுங்க குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துருங்க. ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அண்டு ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இட்லி அண்டு சா சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டைலில் ஒரு வாட்டி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.